நாளை ஜூன் மாதத்தினுடைய 17வது நாள். இந்த நாளில் அதிர்ஷ்டம் பெறக்கூடிய ராசிகளை பற்றியும் சந்திராஷ்டமம் யாருக்கு இருக்குது அப்படின்றத பற்றியும் தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். தொடர்ந்து 12 ராசிகளுக்கும் நாளைய நாள் எப்படி இருக்க போகுது அப்படின்றதையும் நம்ம டீட்டெயில்டாக வந்து பார்க்கலாம். நாளைக்கு சந்திராஷ்டமம் இருக்கக்கூடிய நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா பூசம் மற்றும் ஆயில்யம் நட்சத்திரம். அதாவது மிதுன ராசி நேயர்களுக்கும் கடகராசி நேயர்களுக்கும் நாளைய தினத்தில் சந்திராஷ்டமங்கள் ஆனது இருக்குது. ஸோ இந்த சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாவே பொதுவாக நீங்கள் வந்து கவனமாக இருக்கணும், நிதானமாக இருக்கணும், எந்த விதமான புதுவிதமான முயற்சிகளையும் எடுக்கக்கூடாது. ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ராசிகளில் மிதுனம் மற்றும் கடகராசி நேயர்கள் வந்து இருக்காங்க. ஸோ தொடர்ந்து 12 ராசிகளுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ மேசராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா நாளைய நாள் கொஞ்சம் சிறப்பாகவே இருக்குங்க. ரொம்ப உற்சாகமாக நீங்கள் இருப்பீங்க. இருந்தாலுமே கூட நீங்கள் சந்தோஷமாக இருக்கக்கூடிய நேரத்தில் உங்களுக்கு விருப்பமானவங்களோட நேரத்தை செலவீடு செய்ய முடியல அப்படின்றதுக்காக கொஞ்சம் வந்து கவலையாகவும் இருப்பீங்க. இந்த நாளில் உங்களுக்கு பண வரவு பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வந்து போதுமான அளவு இருக்கும். ஸோ அதனால் மகிழ்ச்சி, மன அமைதி எல்லாமே உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது. அதோடு மட்டும் இல்லாமல் உங்களுக்கு டைம் கிடைக்கும் பொழுதெல்லாம் உங்களுடைய குழந்தைங்களோட உங்களுடைய நேரத்தை வந்து நீங்கள் செலவழிக்க போகிறீங்க. இருந்தாலுமே இந்த டைமில் காதலிக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் ஒரு சில பிரச்சனைகள் இருக்குது. இருந்தாலும் அதை நீங்கள் தைரியத்தோடு வந்து உற்சாகத்தோடு வந்து எதிர்கொள்ள தயாராக இருப்பீங்க. மற்றபடி எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக தாங்க இருக்குது. அடுத்ததாக ரிஷபராசினியர்களுக்கு இந்த டைம் பார்த்தீங்கன்னா குழந்தைகள் வந்து உங்களுடைய பேச்சை வந்து கேட்டு நடக்க மாட்டாங்க. அதனால் நாளைய நாளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் ஆத்திரப்படாமல் கோபப்படாமல் வந்து இருக்கணும். அதெல்லாம் கட்டுப்படுத்திக்கோங்க. ஸோ இந்த கோபம் எல்லாரையும் வந்து காயப்படுத்துகிற மாதிரி இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு தவிர்க்கிறதுக்கு பாருங்கள். நாளைய தினத்தில் ஏதாவது ஒரு விஷயத்துக்காக நீங்கள் யார்ட்டையாவது கடன் வாங்குற மாதிரியான சூழ்நிலை இருக்கும். மேலும் பார்த்தீங்கன்னா கணவருடைய ஆரோக்கியத்தில் பாதிப்புகள் இருக்கிற மாதிரி இருக்குது. அவங்கள நல்லபடியாக பார்த்துக்கோங்க. குடும்பத்தோட நேரத்தை செலவீடு செய்யணும் அப்படின்றதுக்கு நீங்கள் ரொம்பவே முயற்சி பண்ணக்கூடிய ஒரு நாளாக நாளைய நாள் வந்து இருக்குங்க. அடுத்ததான் மிதுனம் ராசி நேயர்கள். மிதுன ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் குறிப்பாக ஏற்கனவே வந்து நோயால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடியவங்க, அதாவது ரத்த அழுத்தம்லாம் இருக்கிறவங்களாம் அதெல்லாம் குறைத்து கொழுப்பெல்லாம் கட்டுப்பாட்டில் வைக்கிறதுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நீங்கள் எடுத்துக்கணுமோ ஆரோக்கிய சம்மந்தமாக அதெல்லாம் கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் திருமணமானவங்க இந்த டைமில் குழந்தைகளுடைய கல்விக்காக நிறைய பணம் செலவிட வேண்டி இருக்குங்க. நண்பர்களும் உங்களுக்கு ரொம்பவே வந்து சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. ஸோ எதை செய்கிறதா இருந்தாலுமே திட்டமிட்டு செஞ்சீங்க அப்படின்னா பிரகாசமாக இருக்கும். இந்த நாளில் உங்களுக்கான விஷயங்களையெல்லாம் நீங்கள் தான் தேடி முயற்சி பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் அன்றைய தினத்திலே முயற்சி செய்கிறதுக்கு பாருங்கள், அது உங்களுக்கு ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். அடுத்தபடியாக கடகம் ராசி நேயர்கள். கடகராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் நாளைய தினத்தில் பெண்கள் விஷயத்துலலாம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. தேவையில்லாமல் யார்கிட்டையும் பேசி பிரச்சனையில் வந்து மாட்டிக்க வேணாம். அது மட்டும் இல்லாமல் வீட்டில் விழா இதெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. ஸோ அதுக்காக நீங்கள் கொஞ்சம் நேரத்தையும் பணத்தையும் வந்து செலவு பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இதனால் உங்களுடைய அடிப்படை சூழ்நிலையில் கொஞ்சம் ஏதாவது பாதிப்புகள் நீங்கள் பார்க்கலாம். அதோடு மட்டும் இல்லாமல் இந்த டைமில் உங்களுடைய அன்புக்குரியவர்களுடைய கடமைகளை நீங்கள் கரெக்டாக வந்து செய்யுங்க. அவங்களுக்கு நீங்கள் எப்படி இருக்கணும் அப்படின்றத அவங்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்கிற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா இந்த நாள் உங்களுக்கு சிறப்பாகவே வந்து இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டங்களில் வாடிக்கையாளர்களோடு நீங்கள் பேசுகிறீங்க அப்படின்னா அது சிறப்பாக இருக்கும். அதாவது அற்புதங்கள் வந்து நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க.
முழுமையாக இந்த நாளில் உங்களுக்கு திருமண பந்தத்தில் இருக்கக்கூடியவங்கள்லாம் அவங்களுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய வாழ்க்கை துணையை நினைத்து ரொம்ப வந்து அதிர்ஷ்டகரமாக வந்து ஃபீல் பண்ணுறதுக்கு சான்ஸ் நிறையவே இருக்குது. ஸோ கடகராசி நேர்களை அடுத்து பார்த்தீங்கன்னா சிம்மராசி நேர்களை. சிம்மராசி நேர்களை பொறுத்த வரைக்கும் நாளைய தினத்தில் சீக்கிரமாக உங்களுடைய அலுவலகத்தை விட்டு வீட்டுக்கு போய் வெளியில் உண்மையில் நீங்கள் என்னெல்லாம் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் சந்தோஷமாக செய்யறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. இந்த தினத்தில் உங்களுடைய உடன் பிறந்தவங்க உங்ககிட்ட வந்து நிதி உதவிகள் வந்து கேட்கறதுக்கு சான்ஸ்லாம் இருக்குது. அது இல்லாமல் அவங்களுக்கு நீங்கள் உதவுறதுக்கான வாய்ப்பு வந்து உங்களுக்கு வந்து எப்படி இருக்குன்னா கொஞ்சம் வந்து அழுத்தமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா நிதி அழுத்தத்துக்கு வர மாதிரி தான் இருக்கும். ஸோ இருந்தாலும் சீக்கிரமாகவே அவங்களுக்கு என்ன கேட்குறாங்களோ அதை செய்கிறதுக்கான அளவுக்கு நீங்கள் வந்து சரியாயிடுவீங்க. மேலும் இந்த டைமில் ஆரோக்கியம் அப்படிங்கிறது கொஞ்சம் கவலைப்படுற மாதிரி தான் இருக்குது. அதனால் உங்களுடைய ஆரோக்கியத்தில் நல்ல கவனம் எடுத்துக்கோங்க. கடந்த காலத்தில் ஏதாவது கனவுகள்லாம் இருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் வந்து இப்போ சாத்தியமாக்கணும் அப்படின்றதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணுவீங்க. சாதாரணமாக எந்த ஒரு விஷயத்தையும் எடுத்துக்காமல் கொஞ்சம் வந்து வேலையில் சின்சியரிட்டியோடு இருந்தீங்க அப்படின்னா இந்த டைம் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த நாளில் இனிமையான சர்ப்ரைஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதாவது திருமண வாழ்க்கையில் இருக்கக்கூடியவங்க அதெல்லாம் வந்து பெறத்துக்கு சான்ஸ் நிறையவே இருக்குங்க. உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களுக்கு நிறைய அற்புதங்களையும் மகிழ்ச்சிகளையும் கொடுக்கறதுக்கான சான்ஸ்லாம் வந்து காணப்படுது. அடுத்தபடியாக இருக்கக்கூடிய ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா கன்னி ராசிக்காரர்கள். இந்த டைமில் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சிகரமான ஒரு செய்திகள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நாளைய தினத்தில் பணத்தை நீங்கள் இழக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ பண பரிவர்த்தனைகளை நீங்கள் எப்படி இருக்கணும்னா ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. அதாவது நீங்கள் எவ்வளவு எவ்வளவு எச்சரிக்கையாக இருக்கிறீங்களோ அது அவ்வளவுக்கு அவ்வளவு உங்களுக்கு நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ நாளைய தினத்தில் பணம் சார்ந்த விஷயங்களில் ரொம்பவே கவனமாக இருங்க. மேலும் புதுசாக ஏதாவது ப்ராஜெக்ட் செய்கிறீங்க அப்படின்னா முன்னாடி அவங்களுடைய நம்பிக்கையை பெறத்துக்கு நீங்கள் வந்து முயற்சி பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு தேவையில்லாத சந்தேகத்துக்கெல்லாம் நீங்கள் ஆளாகாமல் இருக்க முடியும். அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். இது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டங்களில் நிறைய விஷயங்கள் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிறப்பானவே இருக்குங்க. ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா செஸ்ஸு, குறுக்கெழுத்து இதெல்லாம் விளையாடி மிகப்பெரிய அளவில் பாராட்டுக்கள் எல்லாம் பெறத்துக்கு வாய்ப்பு இருக்குது. கதை, கவிதை இதெல்லாம் எழுதுறதுக்கும் வாய்ப்பு நிறையவே இருக்குங்க. எதிர்கால திட்டங்களை தயாரிக்கிறதுக்கான ஒரு நாளாக நாளைய தினம் உங்களுக்கு இருக்க போகுது. அடுத்ததாக துலாம் ராசி நேயர்களுக்கு நாளைய தினம் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை நீங்கள் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு, அதாவது உங்களுடைய தோற்றத்தை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு நிறைய விஷயங்கள் வந்து செய்வீங்க. அந்த செயல்களை செய்கிறதுக்கு போதிய நேரம் உங்களுக்கு வந்து நாளைக்கு கிடைக்குங்க. ஸோ பர்சனாலிட்டி அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம் இல்லையா? அதை வந்து தயாரிக்கிறதுக்கான நாளாக துலாம் ராசி நேயர்களுக்கு நாளைய நாள் இருக்குது. ஸோ அதுக்காக கொஞ்சம் செலவு பண்ணுறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. இந்த டைமில் உங்களுடைய சூழ்நிலையில் நிறைய மாற்றங்கள் நீங்கள் செய்கிறதுக்கு முன்னாடி எல்லாத்தையுமே நீங்கள் முதல்ல டிசைட் பண்ணிக்கோங்க, நீங்கள் எப்படி இருக்கணும் அப்படின்றத. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த டைமில் சிறந்த நடத்தையை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணணும். ஏன்னா இன்னைய பொறுத்த வரைக்கும் விஷயத்தையுமே நீங்கள் முன்னாடியே வந்து ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அப்செட் ஆகாத மாதிரி நிறைய விஷயம் நடக்கும். இந்த டைமில் அறிவு, தொழில் இது எல்லாத்துக்கான திறன்களை எல்லாம் பெறுவதற்கு கொஞ்சம் நீங்கள் நேரம் செலவு பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ சோம்பேறித்தனத்தால் இந்த நாளில் உங்களுடைய அனைத்து வேலைகளும் தாமதப்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் உங்களை நீங்களே வந்து மாற்றிக்க பாருங்கள். அடுத்தபடியாக விருச்சிக ராசினியர்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய விருப்பமான கனவுகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய நாளாக நாளைய நாள் இருக்குங்க.
ஆனால் அதிகமான மகிழ்ச்சி ஒரு சில பிரச்சனைகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்றதுனால முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கட்டுப்படுத்துறதுக்கும் பாருங்கள். நிறைய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ ஃபைனல் பண்ணுறதுக்கான ஒரு நாளாக நாளைய நாள் காணப்படுது. புதுசாக உங்களுக்கு பணம் வரத்துக்கான வாய்ப்புகளும் இருக்குங்க. இந்த நாளில் வேலையாக இருக்கட்டும் ஒரு சில அழுத்தங்கள் தர மாதிரி தான் இருக்கும். அதனால் நீங்கள் கலப்படைகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. என்னதான் உங்களுக்கு விஷயங்கள் நாளைக்கு இப்படி நடந்தாலுமே கூட நண்பர்கள் உங்கள் கூட இருக்குவாங்க, அவங்களுடைய சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நீங்கள் ரிலாக்ஸாக மகிழ்ச்சியாகவே வந்து இருக்கலாம். இந்த நாளில் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் பார்த்திங்கன்னா சிறப்பாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நாளைய நாளை பொறுத்த வரைக்கும் கல்வியில் பயிலக்கூடிய மாணவர்கள்லாம் கொஞ்சம் கவனமாகவே இருக்கணும். ஏன்னா உங்களுடைய சிக்கல்களை வந்து நீங்கள் சிந்தித்து செயல்படுறதுக்கான வாய்ப்புகளை வந்து ஏற்படுத்திக்கோங்க. ஒரு பொன்னான நேரத்தை வீணடிக்கிறதுக்கான சான்ஸ் வந்து இருக்குது. அதனால் அந்த டைமை வந்து முடிஞ்ச அளவுக்கு தவிர்க்கிறதுக்கு பாருங்கள். மேலும் பார்த்திங்கன்னா உங்களுடைய திருமண வாழ்க்கையை கூட பாதிப்படைகிறதுக்கு நிறைய விஷயங்கள் வந்து நடக்கும். அதிலலாம் வந்து கவனமாயிருங்க. அடுத்தபடியாக நம்ம தனுசு ராசி நேயர்களுக்கு தாங்க பார்க்க போகிறோம். தனுசு ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா ரத்த அழுத்தம் மற்றும் அதிக அளவு நோய்கள் இருக்கக்கூடியவங்களாம் இந்த டைமில் அது மாதிரியான விஷயங்களெல்லாம் குறைச்சிக்கிட்டு உங்களுடைய கொழுப்பை வந்து கட்டுப்பாட்டில் வைக்கிறதுக்கு பாருங்கள். அதுக்கு என்னென்ன உணவு முறைகளை வந்து ஃபாலோ பண்ணலாம், என்ன மாதிரியான விஷயங்களை எல்லாம் கரெக்டாக வந்து சாப்பிட்ணும் அப்படின்றத பற்றி கொஞ்சம் ரிலாக்ஸாக வந்து திங்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் செய்யுங்க. அது மட்டும் இல்லாமல் வரக்கூடிய நாளைய தினத்தில் உங்களுடைய வீட்டில் மூத்தவங்க இருக்காங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட பணத்தை எப்படி மிச்சப்படுத்தணும் அப்படின்றத பற்றி நீங்கள் நிறைய ஆலோசனைகளை வந்து கேட்கலாம். அது மட்டும் இல்லாமல் தூரத்துலேருந்து ஏதாவது ஒரு செய்தி உங்களுக்கு நல்ல செய்தியாக வந்து கிடைக்குங்க. உறவினர்கள்ட்ட வந்து நீங்கள் அதெல்லாம் வந்து எதிர்பார்க்கலாம், தொடர்பு கொள்ளலாம். மகிழ்ச்சியாக நீங்கள் உங்களுடைய புதிய உறவுகளை வந்து உருவாக்குறதுக்கான முயற்சிகள் எல்லாம் இந்த டைமில் வந்து இறங்க போகிறீங்க. எப்போதுமே அன்பான ஒரு அணைப்புக்கு மருத்துவ குணம் உண்டு இருக்குது அப்படின்றத புரிஞ்சு நடந்துக்கோங்க. அடுத்ததாக மகரம் ராசி நேயர்களுக்கு இந்த டைமில் பார்த்தீங்கன்னா கட்டாயமாக நாளைய தினத்தில் உணவு கட்டுப்பாடு வேணுங்க. அதோடு மட்டும் இல்லாமல் உடற்பயிற்சிகளும் நீங்கள் செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களோட உடலை வந்து ரொம்ப ஃபிட்டாக வந்து வச்சுருக்கிறதுக்கு முடியும். அது இல்லாமல் இந்த டைமில் உங்களுடைய பணத்தையும் நீங்கள் வந்து பத்திரமா வந்து பார்த்துக்கணும். நிறைய ஆலோசனைகள் வந்து பணத்தை எப்படி சேமிக்கலாம் அப்படின்றத குறித்து வந்து நீங்கள் எடுங்க. மேலும் இந்த டைமில் நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருமே உங்கள் கூட மாலை நேரத்தை வந்து அற்புதமாக வந்து செலவு செய்வாங்க. ஸோ அதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாகவே இருக்கும். ஸோ உங்கள் மூடு ஒருவேளை அப்செட் ஆகிருக்கு அப்படின்னா இந்த டைமில் நீங்கள் வந்து சிறப்பாக இருக்கிறதுக்கு டிவியில் நிறைய திரைப்படங்கள், நிகழ்ச்சிகள் இதெல்லாம் வந்து பார்க்கலாம். இது உங்களுக்கு ரொம்பவே வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இனிமையாக உங்களுடைய வாழ்க்கையை பொழுதை வந்து கழிக்கிறதுக்கு நாளைய நாள் ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. கும்பராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் நாளைய தினத்தில் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும். சரியான உணவுகளை சாப்பிட்றதுக்கு பாருங்கள். மேலும் ரிலாக்ஸாக இருக்கிறதுக்கு என்ன விஷயங்கள்லாம் செய்யணுமோ அதெல்லாம் வந்து யோசிக்காமல் வந்து செய்யுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா நாளைய தினத்தில் பணத்தை நீங்கள் யோசிக்காமல் செலவு செய்யாதீங்க. அதாவது இன்றைக்கு இந்த பணம் வந்து செலவாகக்கூடிய நிலையில் இருக்கலாம், நாளைக்கு நிறைய பணம் தேவைப்படுற மாதிரி இருக்கும். அதனால் சேமிக்கிறதுக்கான முயற்சிகள் எல்லாம் எடுத்துக்கோங்க.
அது மட்டுமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். மேலும் அன்பு, குதூகலம் எல்லாமே வந்து தரக்கூடிய நாளாக நாளைய நாள் உங்களுக்கு வந்து இருக்குது. மீனராசி நேயர்களுக்கு நாளைய பொழுதில் உங்களுடைய நம்பிக்கையை தூண்டக்கூடிய வகையில் எல்லா விஷயமும் வந்து நடக்க ஆரம்பிக்குங்க. அதே சமயம் அச்சம், பயம், பொறுப்பு, பொறாமை, பழி வாங்கிறது, இது மாதிரி நெகட்டிவான உணர்ச்சிகளை எல்லாம் நீங்கள் கண்டிப்பாக விட்டு ஒழிச்சிடுங்க. பணம் தொடர்பான பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு காரணமாக இருக்கக்கூடிய விஷயங்களை பற்றிலாம் நீங்கள் கவலைப்படாதீங்க. ஏன்னா எல்லாமே வந்து சரியாக போக போகுது. மேலும் நீங்கள் நம்பிக்கையான ஒருவரை நம்பி ஒரு சில விஷயங்களை வந்து ஷேர் பண்ணிக்கலாம். அது உங்களுக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நாளைய நாள் உங்களுடைய எதிர்கால திட்டங்களை தீட்டுவதற்கு, தயாரிப்பதற்கு உங்களை நீங்களே வந்து பயன்படுத்தக்கூடிய நாளாக இருக்குது. ஸோ சிறந்த நாளாக நாளைய நாள் உங்களுக்கு அமையப்போகுது. 12 ராசிக்காரர்களுக்கும் நாளைய நாள் எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களோட மற்றும் ஒரு தலைப்பில் சந்திக்கலாம்.